ஜோ அக்கா, மாமா எங்க போயிருக்காரு? அவரா சென்னைக்கு ஏதோ வேலை விஷயமா போயிருக்காரு. ஓ அப்படியாக்கா, நான் பசங்களுக்காக சில திங்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், பஜாருக்கு போகணும், நீங்க என் கூட வரீங்களா?
ஹாய் குட்டீஸ், welcome back to Sahi Mini World. இதுதான் நீங்கள் எங்கள் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னங்க நீங்க அப்பயே சென்னைக்கு போறதா சொன்னீங்க, திரும்ப வந்துட்டீங்க?
இல்லம்மா, எனக்கு சில திங்ஸ் எல்லாம் எடுக்கணும், அதுக்காக வந்தேன். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஓ சரிங்க, பாய். ஓ பாய்ப்பா. ஆமாக்கா, அவர் கிளம்பிட்டார். நீங்க என்ன பண்ண போறீங்க? ஓ நீ ஏதோ சொன்னல வெளியே போகணுன்ட்டு, எங்க போகணும்? இல்லக்கா பேக்ஸ் எல்லாம் வாங்கணும்க்கா, பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பனுக்குள்ள. ஓ ஆமால, நானும் தான் வாங்கணும். நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்தின. சரி வாங்க நம்ம பஜாருக்கு போலாம். இங்க பாருங்க.
பேக்மா பேக். அம்மா, யாருக்கெல்லாம் பேக் வேணும்? கலர் கலரா விதவிதமா நிறைய பேக்ஸ் இருக்கு. வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. உங்க வீடு தேடி வந்திருக்கு பேக். பேக்மா bag, school bag, hand bag, purse எல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்கும், விலை கம்மியாவும் இருக்கும்.
என்னக்கா நாம இப்பதான் பேக் வாங்கணும் பேசிட்டு இருந்தோம், சொல்லி வச்ச மாதிரி பேகுக்குன்னு ஒரு கடையே வந்து வீட்டா நினைக்குது. இதெல்லாம் பெரிய அதிசயம் இல்ல? ஆமா ஜூ, ஆமாக்கா பாருங்கக்கா, வாங்க நம்ம இங்கே வாங்கிடலாம். எப்படி இருக்குன்னு முதல்ல குவாலிட்டி இருக்கான்னு பார்க்கலாம்.
பேக்மா பேக், வாங்க வாங்க. ஸ்கூல் ஓபன் பண்றதுக்காக நாங்களே எடுத்துட்டு வந்து விக்கிறோம். வீட்டாண்டியே வந்து வாங்கிட்டு போங்கம்மா போங்க. விலை கம்மியாவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். பேக் வாங்கிக்கோங்கம்மா பேக்.
ஏன்பா தம்பி காதாண்ட வந்து கத்தனது போதும், ஒரு ஓரமா நில்லு, என்னென்ன பேக் இருக்குன்னு சொல்லு.
என்னக்கா ரொம்ப ரைமிங்கா பேசுறீங்க போல. இருங்க இருங்க, எங்ககிட்ட இருக்க பேக் எல்லாம் காமிக்கிறேன். இதுதான் எங்களோட பழைய மாடல்.
என்னப்பா சொல்ற, பழைய மாடல் அப்பெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீயே வச்சுக்கோ.
இருங்கக்கா, முதல்ல இருந்து காமிக்கிறேன். நாங்க எவ்வளவு மாடல்ஸ் வச்சிருக்கிறோம் உங்ககிட்ட சொன்னாதானக்கா உங்களுக்கு தெரியும். அதால தான்க்கா எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கேன்.
ஓ ஓகே, இந்த பேக்கும் நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன பின்னாடி மாட்டுறதுக்கான ஃபெசிலிட்டி இல்லை. இங்க பாருங்கக்கா, இந்த பேக் நல்லா இருக்கும். இது வந்து கம் போட்டது, அந்த இது மட்டும்தான் இருக்கும், அந்த வெல்க்ரோலாம் இருக்காது. பின்னாடி நம்ம மாட்டிக்கலாம். இது மாதிரி ரெண்டு இது இருக்குல்ல, இது மாட்டிக்கலாம். நான் இதை திரும்பியே நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடுவேன். அதுதானே எங்கள் கடையோட ஸ்பெஷலே. இருக்கிற டேமேஜஸ் எல்லாம் நாங்கள் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துட்டு போவோம். ஓ இங்கே பாருங்க, இதில் வந்து பர்ஸ் இருக்கும். பர்ஸில் வந்து வெல்க்ரோ இருக்கும், மேலே ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். கிளிட்டர் பர்ஸ் சூப்பராக இருக்கும். எங்ககிட்ட இருக்கிற மோஸ்ட்லி எல்லா பேக்குமே கிளிட்டரில் தான் இருக்குமே. நல்லா இருக்குப்பா. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இதுதான் இருக்கலே cheap and best paper purse. Paper பர்ஸா? ஆமாம், நம்ம டெம்பரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இதுக்குள்ளே நம்ம மணியெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், வேலட் சொல்லுவாங்களா அது மாதிரி. இது பேப்பர்லேயே பண்ணது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் 50 ருபீஸ். என்னப்பா பேப்பருக்கு இவ்வளோ ரேஞ்ச் சொல்கிற? ஆமாக்கா, பேப்பர் பேக் நீங்கள் போய் கேட்டு பாருங்க, எந்த கடையிலுமே கிடைக்காது. எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்குமே. அந்த ஃபர்ஸ்ட் காமிச்சல ஒரு பர்ஸ் அதே மாதிரி தான், அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதே கிளிட்டர், அதே வெல்க்ரோ தான் போட்டு ஒட்டியிருப்போம் இதுலேயும். ஓ, இந்த பேக் பாருங்க, ஸ்கூல் பசங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஹை குவாலிட்டியில் செஞ்சுருக்கோம். என்னப்பா எடுத்துட்டு இருக்கு? இருங்கக்கா, நான் சொன்னல ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நான் ஒட்டி கொடுத்துருவேன். இங்கே பாருங்க, இந்த வெல்க்ரோ இருக்கு. எப்போவுமே எடுத்துக்காது, ஃபினிஷிங் டச் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த கலரும் நல்லா இருக்கும். அம்மா எனக்கு அந்த பேக் தான் வேணும். ஹாய் பசங்களை கம்னுருங்க, நான் அங்கே பார்த்து போகிறேன், கம்னுருங்க. இங்கே பாருங்கக்கா, இது வந்து கிளிட்டர் ஷீட்டால் பண்ணது. இது வந்து சூப்பராக இருக்கும். இது போட்டு ஒட்டினாலே ஒட்டிக்கும். ஏன்னா இந்த ஷீட்லேயே இருக்கும் இந்த இதுவெல்லாம். நம்ம தனியாக கிளிட்டரோ அந்த பேஸ்ட்டோ எதுவுமே போட வேணாம், இதுவே ஆல்ரெடி இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்குல்லக்கா, ஹார்ட் அண்ட் ஷேப் எல்லாம் போட்டு. ஆமாக்கா, இது வேணால் வாங்கிக்கோங்க, என்னோட ரெஃபர் நான் இது சொல்வேன். நெக்ஸ்ட்டு பாருங்க, அந்த எல்லோ கலருன்ற மாதிரி இது பிங்க் கலரில் இருக்கும் பர்ஸ். இதுவும் நம்ம மார்க்கெட்டுக்கு இல்லை எங்கன்னா மேரேஜ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு கையில் அழகாக பிடிச்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் எங்க கடையிலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனது இந்த ஹேங்கிங் பேக் தான். இந்த ஹேண்ட் பேக் சூப்பரா இருக்கும். இதோட ஷேப்பும் அழகா இருக்கும். எல்லா நார்மல் டைப்ஸ் மாதிரி இல்லாம இதோட கட் ஷேப்பும் சூப்பரா இருக்கும். இதுக்குள்ள திங்ஸும் நிறைய நம்மளுக்கு எடுத்துட்டு போகலாம். சூப்பரா இருக்கு இந்த பேக். இதுல பாருங்க, நிறைய அந்த சமிக்கெல்லாம் போட்டு எவ்வளவு அழகா கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க்கா, இந்த பர்ஸ் சூப்பராக இருக்கும் போலக்கா. இது பர்ஸ் இல்லை, இது ஹேண்ட்பேக். ஆமாங்க்கா, இது ஹேண்ட்பேக்லாம் மறந்துட்டேன். ஹேண்ட்பேக் சூப்பராக இருக்கும். ஓ தம்பி கொடுங்க, நான் மாட்டி பார்க்குறேன். இந்தாங்கக்கா. ஆ கொடுப்பா. எப்படி மாட்டுறது? இப்படி மாட்டினா என் சாரிக்கு மேட்சாக இருக்கும் போல். நாளைக்கு வேற ஒரு மேரேஜ்க்கு போகணுன்னு, அந்த மேரேஜ்க்கு க்ரீன் கலர் சாரி தான் கட்டிட்டு போவேன். அப்போ க்ரீன் கலர் சாரிக்கு இந்த க்ரீன் கலர் பேக் சூப்பராக செம்ம ஃபிட்டாக அழகாக இருக்கும் போல். ஓகேப்பா, அப்போ நான் இந்த பேக்கே எடுத்துக்கிறேன். இருங்கக்கா, அதுக்குள்ளேயே நிறைய முடிவு பண்ணிடாதீங்க, நான் இன்னும் நிறைய உங்களுக்கு திங்ஸ் காமிக்கிறேன். ஓ அது வேறயா, சரி காமிங்க. நெக்ஸ்ட் என்னக்கா? இருங்க, வேற என்ன இருக்கு உள்ள? என்னப்பா லாரியே எடுத்து உள்ளே வச்சுட்டு போல. இந்த ஹேண்ட்பேக் உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க, இது நீங்கள் உங்கள் சைடு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் உள்ள ஒரு பிங்க் கலர் ஒரு பேக் இருக்கும், அது வேணா பார்க்கலாமா?
எனக்கு இந்த பேக் தான் வேணும்.
சரி வா குட்டி, இங்கே பாருங்க, இது இப்படி மாட்டிக்கிட்டா ஸ்கூலுக்கு மாட்டிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும்.
அம்மா, எவ்வளவு அழகா இருக்கு பாரும்மா. எனக்காகவே இந்த பேக் பண்ண மாதிரி அழகா இருக்குல்ல. நான் இந்த பேக்ல சூப்பரா இருக்குமா, எனக்கு பிடிச்சிருக்குமா இந்த பேக். அழகா இருக்கு பாருங்க. என் ஸ்கூல் பேக் சூப்பர். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட போறாங்க என்னோட பேக்க பார்த்து. எல்லாருக்கும் என் பேக் மேல தான் நாளைக்கு கண்ணு. வா, எனக்கு இந்த பேக் தான் வேணும்.
குட்டி ஒழுங்கா வந்து உட்காரு, அம்மா என்ன வாங்கி தரணும் அதுதான். இல்லை இல்லை, எனக்கு இந்த பேக் தான் வேணும், நான் வந்து உட்காந்துக்கிட்டேன் போங்க. அக்கா நீங்களே பாருங்க, உங்களுக்கு எந்த பேக் வேணுமோ எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட் இருந்தே. ஆமாம், இந்த தம்பி சொன்ன மாதிரி எல்லாமே தான் இருக்குது. என்ன வாங்கலாம் மீனா?
அக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, நான் ஒரு பர்ஸ் தான் வாங்க போகிறேன். என்ன சொன்ன நீ? நிறைய ஸ்கூல் பேக் வாங்க போகிறேன்னு. சரி ஓகேக்கா, ஸ்கூல் பேக்கும் பர்ஸும் வாங்கிக்கலாம். நானும் அதே தான், என் பையனுக்கும் ஸ்கூல் பேக் வாங்கிறேன். அப்போ எனக்குமா? உனக்கு இன்னொரு நாள் வாங்கி தரேன். இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸில் இவ்வளோ தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இது மட்டும். அக்கா என்னக்கா சொல்கிறீங்க? நான் தான் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி தரேன்னு சொன்னீங்களே. எல்லாமே எடுத்துக்கோங்கக்கா. எவ்வளோ ப்ரைஸ் என்ன நான் கம்மி பண்ணி என்ன தரேன். இல்லை தம்பி, நாங்கள் ஒரு பர்ஸ் ஒரு பேக் அது மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறோம்.
சரி ஓகேக்கா, என்னென்ன பேக் வேணும், என்ன பர்ஸ் வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு எடுத்து தரேன். இதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு? இல்ல எல்லாமே தான்க்கா இருக்கு. சரி
ஓகே, ஸ்கூல் பேக் ஒன்று அவன் எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டு அது ஒன்று கொடுத்துடுங்க. வேற என்ன இருக்குது? இவளுக்கு இதோ பர்ஸ், இவ எல்லோ கலர் எடுத்துக்கிட்டா, நான் இந்த க்ரீன் கலர் ஹேண்ட் பேக் எடுத்துக்கிட்டேன். உள்ள இந்த பேப்பர் ஷீட் சொன்னலக்கா, பேப்பர் அந்த வாலெட் பேப்பர் பர்ஸ் அது எடுத்துக்கிறீங்களாக்கா? இல்லை தம்பி, இவ்வளவே போதும். எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு. அக்கா ஒரு 500 ரூபாய் ஆச்சுக்கா. என்ன சொல்கிற, 500 ரூபாவா? ஆமாக்கா, ரெண்டு பர்ஸு 100 ரூபா 100 ரூபா, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கும் 100 ரூபாய்க்கு தான் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பேக் ஒரு 200, அதுக்கப்புறம் அது மொத்தம் 600க்கா. பரவாயில்ல, இந்த தம்பிக்கிட்ட நம்மளே வாய் குத்தி மாட்டிட்டோம் போல. அவன் எங்கேயோ 500 தான் சொன்னான், நீ ரேட்டை கேட்டு அவன்கிட்ட 100 ரூபாய் ஏற்றிட்ட. அப்பனா 600 கொடுங்கக்கா. நீங்கள் என்னது 600ஆ? 600ஆ? நான் அன்னைக்கு உங்களுக்கு தரணும்லப்பா. என்னைக்கா? அன்னைக்கு ஃப்ரூட் வாங்கிட்டு போனேனே 100 பேலன்ஸ் வேணா வச்சுக்கோப்பா. எவ்வளோக்கா கொடுப்பீங்க? பேலன்ஸ் 500 வச்சுக்கோங்க. நான் வேணா உங்களுக்கு ஜிபே பண்ணிட்டா? சரி ஓகேக்கா, ஜிபே பண்ணிவிடுங்க. ஜிபேயோட QR code எங்கே இருக்குது? அது இருக்கு பாருங்கக்கா. அம்மா இவங்களுக்கெல்லாம் பேகுமா? அது அவங்க அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. நீங்கள் கம்னு இருக்கீங்களா? ஆன்ட்டி நாங்களும் எங்கள் வீட்டாண்ட போய் பேக் வாங்க சொல்கிறோம், நாங்களும் போகிறோம்.
எங்கம்மா இருக்கு உங்க வீடு? வேணா சொல்லுங்க, நான் வேணா வந்து குடுக்குறேன். பேக்மா பேக்.